அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட கௌரி சீரியலுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற துர்கா சீரியலை பற்றி தான் பேச போகிறோம். அந்த துர்கா சீரியலில் இப்போ ஆதி துர்கான்ட்டு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க. அந்த அம்மனை அந்த அம்மனை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் போன வீடியோவில் சொன்னேன். அதனோட கண்டினியூஸ் தான் இது. நம்மளோட பார்வதி தேவி என்ன பண்ணாங்கன்னா, அவங்களும் காத்தியாயன் முனிவர் காத்தியாயன் கூட கிளம்பிட்டாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு குழந்தையாகவும் பிறந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட மகாதேவர் என்ன பண்ணாங்க, அதாவது சிவபெருமான் என்ன பண்ணார், திரும்பவும் கைலாயத்திலே போய் அம்மாவை தேடிட்டு பார்வதி தேவியை தேடிட்டு திரும்பவும் கைலாயத்தில் போய் தவத்தில் உக்காந்துட்டாங்க. இவர் கொடுத்த வரம் என்னாச்சுன்னா, ஒரு க பலவி பலமான ஒரு புத்திரனை போய் பெறுவேன்னு சொல்லிட்டு அந்த அசுரனுக்கு வரத்தை கொடுத்துட்டு வந்ததுனால அந்த அவனுக்கும் ஒரு பையன் பிறந்துட்டான். அவன் பேர் தான் மகிஷாசூரன். அந்த மகிஷாசூரனை பிரம்மதேவரை நோக்கி தவமும் இருக்க சொல்லிட்டாங்க நம்மளோட அசுரகுரு சுக்கராச்சாரியர். அவன் வந்து பிரம்மதேவரை நோக்கி ரொம்ப கடுமையான தவம் புரிஞ்சிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் முனிவர் காத்தியாயின் வீட்டில் நம்மளோட பார்வதி தேவி குழந்தையா பிறந்து காத்தியாயினியாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது நம்மளோட விநாயகர் என்ன பண்ணார், கணபதி என்ன பண்ணார், தன்னோட தாயை பிரிஞ்சு அவரால் இருக்க முடியாது. தாய்க்கு பிடிச்ச செல்ல பிள்ளை வந்து நம்மளோட கணபதி தான். இவர் என்ன பண்ணார், அம்மா அம்மான்னு சொல்லிட்டு உலகமெல்லாம் தேடிட்டு கடைசியில் நம்மளோட காத்தியாயின் வீட்டுக்கு போயிட்டு முனிவர்கிட்ட போயிட்டு அவங்க அம்மாவை பார்த்தாரு. அவங்க அம்மானா அந்த சின்ன குழந்தையா தான் இருக்கிறாங்க. காத்தியாயின் தேவியாக இருக்கிறது வந்து சின்ன குழந்தை தான். அந்த குழந்தைகிட்ட போய் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க, அம்மா என்னோட நான் பிறந்ததுமே நீ இங்கே வந்துட்டியே, என்னோட பால அதாவது பாலக ரூபமே எனக்கு மாறிடுமே, நான் வளர்ந்துருவேனே, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னோட பாசம் எப்படி எனக்கு கிடைக்கணும் போது நம்மளோட காத்தியாயினி ரூபத்தில் இருக்கிற நம்மளோட பார்வதி தேவி, மகனே நீ வளர மாட்டே, நான் உனக்கு வந்து பாலகனாகவே இருக்கிற மாதிரி ஒரு வரத்தை கொடுக்குறேன்ட்டு அந்த அம்மா பாலகனாக இருக்கிறதுக்கான வரத்தை கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த மகிஷாசூரன் கூட பிறந்தது இன்னொரு பொண்ணு ஒன்று அந்த அசுரனுக்கு பிறந்தது. அவங்க பேர் மகிஷி. இப்போ என்ன பண்ணார் மகிஷாசுரன், ரொம்பவும் பல வருஷமாக வந்து கடுமையான தவம் புரிஞ்சிட்டு இருக்கிறார் பிரம்மதேவரை நோக்கி. நம்மளோட இந்திர தேவர், சந்திர தேவர், இந்த தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் என்ன பண்ணாங்க, இவன் இப்படியே தவத்தில் விட்டால் இவன் பெரிய மிகப்பெரிய வ வரத்தை வாங்கி நம்மளெல்லாம் வந்து ஆட்டி படைச்சிருவான்னு சொல்லிட்டு அவரோட தவத்தை கலைக்கிறதுக்கு இந்திரன், சந்த், அக்னி தேவன், வருண தேவன், வாயு தேவன் மொத்த பேருமே போயிட்டு அவங்களோட சக்தியெல்லாம் பயன்படுத்தி கடுமையாக சோதிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவனோட தவம் வந்து கலையலை. நம்மளோட இந்திர தேவர் தன்னோட இந்த அதாவது வஜ்ராயத்தை கொண்டு மின்னல் சக்தியை கொண்டு பயன்படுத்தினார். ஆனால் அந்த சக்தி வந்து பிரம்மதேவரை நோக்கி தவம் இருக்கிறதுனால அந்த தவத்தோட பலனாக வந்து அவரோட சக்தி அங்கே செல்லுபடியாகலை. கடைசியில் நம்மளோட அக்னி தேவர் தன்னோட நெருப்பு மலையை பொழிஞ்சார். ஆனால் இருந்தாலுமே அங்கேயுமே அந்த ச தவ சக்தி வந்து தடுத்து நிறுத்திடுச்சு. நம்மளோட வருணதேவர் தன்னோட மழை சக்தியும் பயன்படுத்தி பார்த்தாரு. வாயு தேவர் தன்னோட காற்று சக்தியை பயன்படுத்தார். சூரிய தேவரும் கடைசியில் முட்டி மோதி பார்த்தாரு. ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஆதி சூரிய பகவானாலேயே கூட ஒன்றும் பண்ண முடியாதனால தவமும் முழுமையாக அடையிறதுக்கு ஆயிடுச்சு. அதனால் இவங்களால தவத்தை கலைக்க முடியல. அப்படியே நம்மளோட பிரம்மதேவர் தவத்தில் வந்து மகிழ்ந்து உடனே நம்மளோட மகிஷாசுரனுக்கு வந்து காட்சி அளித்து, மகனே உன் கண்ணை திற, நான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அப்போ நம்மளோட மகிஷாசுரன் என்ன பண்ணுறாரு, எப்பயா சாகா வரத்தை பற்றி கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்படி ஒரு வரமெல்லாம் என்னால் கொடுக்க முடியாதுன்னு இருக்கிறாரு. நம்மளுக்குமே தெரியும், இந்த பிரம்மதேவர், இந்த சூ இந்த சிவபெருமான் மற்றும் இந்த நாராயணர் மூணு பேருமே தவத்தில் மெச்சி முதல்ல வரத்தை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பின்னாடி தான் ப ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துருப்பாங்க. சரி ஓகே, இவங்க இவர் என்ன வரத்தை இப்போ கொடுக்குறாருன்ட்டு நம்ம கதைக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட மகிஷாசுரன் சாகா வரத்தை பற்றி கேட்டார். தேவர்களாலேயும் சாகக்கூடாது, மு மு அதாவது மும்மூர்த்திகளாலேயும் என் கை என்னோட மரணம் வரக்கூடாது அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தார். கடைசியில் வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு இவரும் வரத்தை கொடுத்துட்டு போயிட்டார். கந்தர்வர்களால் எச்சர்களால் எப்படியாப்பட்ட ஆளுங்களாலையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் மகிஷாசுரனுக்கு ஒரு விஷயம் மறந்துட்டார். பெண்ணு பெண்ணால் எப்படி நமக்கு அழிவு வந்துடும்னு சொல்லிட்டு கேவலமாக பார்த்துட்டாரு பெண் சக்தியே. நம்மளோட ஆதிசக்தியாக இருக்கிற நம்மளோட பார்வதி தேவி இருக்கிறதே மறந்துட்டார். ஆனால் வந்து கடைசியில் வந்து இப்போ இப்படியாப்பட்ட வரத்தை வாங்கி எடுத்துமே மகிஷாசுரன் என்ன பண்ணான், ஃபஸ்ட்டு நேராக ஃபஸ்ட்டு தி தேவலோகத்தை போய் ஆட்சி புரியறதுக்காக இந்திரலோகத்தை கைப்பற்றுறதுக்காக போனான். நம்மளோட மகிஷாசுரன் மொதல் எருமை ரூபம் இல்லையா, அவன் வந்து அதனால் வந்து எருமை ரூபத்தில் போயிட்டு இந்திரலோகத்தை தாக்கும்போது ஃபஸ்ட்டு நம்மளோட இந்திர தேவர் என்ன கம்முனுக்கு இருப்பாரா, ஐராவதத்தை அனுப்புகிறாரு. ஐராவதத்தை அனுப்பும்போது ஐராவதமும் தோற்று போயிடுது. கடைசியில் நம்மளோட ஒவ்வொருத்தருடைய வாகனமான எல்லாத்தையும் மானு மயில் புலி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டு பார்க்குறாங்கப்பா. ஒன்றும் நடக்கலை மகிஷாசுரங்கிட்ட. கடைசியில் அவங்களும் அவங்களோட சக்தியெல்லாம் பயன்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவங்களோட சக்தி அங்கே செல்லுபடி ஆகலை. வஜ்ராயத்தை யூஸ் பண்ணுறாங்க, அக்னி தேவனோட அக்னி சக்தி யூஸ் பண்ணுறாங்க, வாயு தேவனோட வாயு சக்தி யூஸ் பண்ணுறாங்க, கடைசியில் வருண தேவனோட சக்தியும் யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. நம்மளோட சூரிய தேவனோட ஆதி பகவானான சூரியன் ஆதித்ய சூரியனோட சக்தியும் கூட முழுமையாக பயன்படுத்தி பார்க்குறாரு. ஒன்றும் நடக்கலைங்க. கடைசியில் எல்லாமே தோற்று போய் இந்திரலோகத்தை பறி கொடுத்தது தான் மிச்சம். கடைசியில் நம்மளோட நம்மளோட இந்திர தேவர் உடனே வந்து நாராயணர்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் போய் முறையிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முறையிடும்போது நம்மளோட நாராயணர் என்ன பண்ணார், அவரோட வாகனமான கருட பகவானை அனுப்பிச்சி விட்றாரு. கருட பகவானை அனுப்பிச்சி விடும்போது என்னாச்சு, கருட பகவானும் கடைசியில் வந்து மகிஷாசுரங்கிட்ட தோற்று போயிட்டார். போகும்போது தெய்வ தெய்வ சக்தியோடு போகிறதுனால ஒரு முறை தாக்கி காயப்படுத்திடுறாங்க. ஆனால் அந்த எருமை கடா வேணா இருந்தாலுமே மகிஷாசுரனோட சக்தி கிட்ட வரத்துக்கிட்ட யாராலையும் ஒன்றும் பண்ண முடியலைங்க. கடைசியில் வந்து நம்மளோட சிவபெருமான்கிட்டையும் நாராயணர் வந்து சொல்லும்போது நம்மளோட நந்தியை அனுப்பிச்சி விட்றாங்க. நந்தி மற்றும் பிரிங்கி அந்த ஆடும் மற்றும் எருதும் போயிட்டு ரொம்பவும் போராடிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலுமே வந்து ஒன்றும் பண்ண முடியல. நந்தி தேவராலேயே ஒன்றும் பண்ண முடியல மகிஷாசுரன். எருமைக்கும் மாட்டுக்கும் வந்து சண்டை வந்தால் யார் ஜெயிப்பாங்கன்ற கணக்கில் ரொம்பவும் போராடி பார்த்தாரு நந்தி தேவனும். ஆனால் இருந்தாலையும் தோற்று போயிட்டார். கடைசியில் மொத்த வாகனங்கள் எல்லாமும் சேர்த்து ஐராவதம் வாசு வாசுகி பாம்பு முதற்கொண்டு எல்லாம் மோதி பார்த்துச்சு, ஒன்றும் பண்ண முடியலைங்க. கடைசியில் நம்மளோட சிவபெருமானும் நாராயணரும் மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி பார்த்தாங்க. சிவபெருமானோட திரிசூலமும் நாராயணனோட சுதர்சன சக்கரமும் வந்து ஏவி விட்டாங்க. அப்போ வந்து நம்மளோட கணபதி சொன்னார், இவங்களெல்லாம் அழிக்க முடியாது, எதுக்கு இவர் தேவையில்லாத இப்படி பண்ணிட்டுக்கிறாங்க, நம்மளோட அம்மாவால் தான் அழிக்க முடியுங்கிற இதையும் மகா கணபதிக்கு தெரியும். ஆனால் இருந்தாலுமே இவங்களோட முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே நம்மளோட மகிஷாசுரன் என்ன பண்ணார், யாராலையுமே அழியக்கூடாதுன்னு சொல்கிற வரத்தை நீங்கள் கொடுத்தீங்க பிரம்மதேவரே, நீங்கள் தான் இப்போ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த திரிசூலத்துலேயும் சுதர்சன சக்கரத்துலேயும் அழிஞ்சு போயிடுவார். ஆனால் நம்மளோட மகிஷாசுரன் அதை வந்து நம்மளோட பிரம்மதேவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. நான் கொடுத்த வரம் அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மும்மூர்த்திக்கிட்டையும் கேட்டுக்கிறாரு, சிவபெருமான்கிட்டையும் நாராயணர்கிட்டையும். அதனால் வந்து என்ன பண்ணார், சுதர்சன சக்கரத்தையும் பின்வாங்கிட்டாங்க, திரிசூலத்தையும் பின்வாங்கிட்டாங்க. கடைசியில் வந்து யா எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்மளோட நாராயணரும் சிவபெருமானும் பிரம்மதேவரும் இதுக்கு ஒரு முடிவு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து கலந்து ஆலோசிக்கிறாங்க, தேவர்களுக்கு என்ன முடிவு சொல்கிறதுன்ட்டு. கடைசியில் நம்மளோட விநாயகர்கிட்ட ஐடியா கேட்கும்போது, என்னோட அம்மாவால் தான் முடியும், தேவி பார்வதியால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கணபதி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் இவங்க கேட்கல. ஆனால் இருந்தாலுமே கடைசியில் ஒரு வழியாக வந்து நம்மளோட விநாயகர் போயிட்டு அவங்க அப்பா சிவபெருமான் கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு முனிவர் காத்தியாயன் வீட்டுக்கு. அங்கே ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளோட காத்தியாயினி தேவியாக பெரிய பொண்ணாகவே வளர்ந்துட்டாங்க நம்மளோட பார்வதி தேவி. தன்னோட சாமி வந்திருக்கிறதுனால சிவபெருமான் வந்திருக்கிறது தெரிஞ்சு ரொம்பவும் கண் கலங்குறாங்க. ஆனால் இருந்தாலுமே முறைப்படி கல்யாணம் பண்ணணும். இப்போ என்னதான் புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாலும் இவங்க இப்போ ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கிறதுனால அவங்களால நேரடியாக வரவேற்க முடியல. வழக்கம் போல் ஆதிசக்தியோட துதியை பாடிட்டு இருக்கும்போது நம்மளோட காத்தியாயினி தேவி தன்னோட சக்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளோட மும்மூர்த்திகள் மட்டும் தேவர்களோட சக்தியெல்லாம் கொடுத்து, அதாவது அவங்களோட அஸ்திர சஸ்திரங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு தானமாக வழங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து மிகப்பெரிய சக்தியாக மாற முடியும். ஏற்கனவே சக்தியோடு தான் இருக்கிற ஆதிசக்தி தான் எல்லாருக்குமே சக்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே இந்த அவதாரத்துக்கு இவங்க வந்து அஸ்திர சஸ்திரங்களெல்லாம் கொடுத்தா தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொடுத்து முடிக்கிறாங்க. கடைசியில் வந்து நம்மளோட காத்தியாயினி தேவி என்ன பண்ணாங்க, விந்திய மலைக்கு போயிட்டு தவம் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. மகிஷாசுரன் கூட நீங்கள் போய் யுத்தம் பண்ணுங்க, நான் ஏழு நாளைக்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சால் மட்டும்தான் கா என்னோட சக்தி பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அம்மா வந்து பார்வதி தேவி போயிட்டு விந்தியமலைக்கு போயிட்டு தவம் பண்ண போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.